அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஊரில் வந்து வெள்ளம் வந்துச்சு இல்லையா? அதுக்கு வந்து வெள்ள நிவாரண பொருட்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி தான் வந்தது. அது என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், 5 கிலோ அரிசி. அதுக்கப்புறம் அடுத்து பார்க்கலாம். இது வந்து கல் உப்பு. அடுத்தது வந்து பாருங்க, மல்லித்தூள். அடுத்தது வந்து பாருங்க, கோதுமை மாவு. அடுத்தது வந்து ரெண்டு சேமியா பாக்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க போல இருக்கு. ரெண்டு சேமியா பாக்கெட்டு. அடுத்தது பாருங்க, மிளகாய் தூள். அடுத்தது சீரகம், முழு சீரகம். அப்புறம் சுகரு 1 கிலோ அது. அப்புறம் வந்து பாருங்க, இது வந்து கோதுமை மாவு. இதுதான் வந்து இது ரவா இது கொடுத்துருக்காங்க. அடுத்தது 1 கிலோ வந்து 1 லிட்டர் எண்ணெய் பாக்கெட்டு. அடுத்தது மிளகு, இது சீரகம் மிளகு இல்லையா, மிளகு. அடுத்தது 1 கிலோ வந்து துவரம் பருப்பு, அது மஞ்சத்தூள். அடுத்தது டீ தூள். அடுத்தது வந்து அப்பளக்கட்டு. இங்கே பாருங்க, இவ்வளோ பொருள் வந்து நமக்கு வந்து வெள்ள நிவாரணப் பொருட்களாக வந்து வந்திருக்குது. ரொம்ப வந்து எங்களுக்கெல்லாம் வந்து சந்தோஷம். இது மாதிரி வந்து வெள்ள நிவாரணம் எல்லாரும் வந்து நின்று வாங்கி கொடுக்கணும் எல்லா மக்களுக்கும். அதுதான் வந்து பெரிய விஷயம். அதேமாரி வந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் ஏரியாவுக்கெல்லாம் வந்து கொடுத்தாங்களா அப்படின்னா சொல்லுங்கள் எனக்கு. இந்த பொருட்கள்லாம் உங்கள் ஏரியாலலாம் கொடுத்தாங்களா? எந்த மாதிரி வந்து பொருட்கள் கொடுத்தாங்க? இல்லை கிடைச்சிதா கிடைக்கலையா அப்படின்னு வந்து சொல்லுங்கள். எந்த ஏரியாலலாம் வெள்ளம் பாதிச்சிருக்கு அங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி கிடைச்சிதுன்னா அதை வந்து எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கறதுக்கு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.